ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கி வந்து இருபத்தி நாலு அக்டோபரு. இன்றைக்கி டூட்டி எங்கேன்னு பார்த்தீங்கன்னா நாகர்கோவில் போகிறோம். இந்த ஹுண்டாய் எக்ஸென்ட்டில். இப்போ மணி காலையில் எட்டரைங்க. இப்போ நம்ம நாங்குநேரி பக்கத்தில் ஒரு ஹோட்டலில் சாப்பிட்றதுக்கு நிப்பாட்டியிருக்கோம். பிக்கப் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா இராஜபாளையம் பக்கத்தில் கோபாலாபுரம். அங்கே பிக்கப் பண்ணி நாகர்கோவிலில் ஒரு ஹாஸ்பிட்டலில் ட்ராப் பண்ணிவிட்டு நம்ம ரிட்டர்ன் வந்து
You say slow down. I don't like to move too fast. It drowns the
இப்போ எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா நாகர்கோவிலில் இருக்கிறோம். டிராப்பிங் வந்து டிராப்பிங் வந்தாச்சு. ட்ராப் பண்ணதுக்காக வந்துட்டோம். ஹாஸ்பிட்டல் வந்துட்டோம். அந்த ஹாஸ்பிட்டல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பின்னாடி இருக்குது ஹாஸ்பிட்டலு, முத்து நியூரோ சென்டர். நம்ம பேரில் வேறு பெரிய ஹாஸ்பிட்டல் இருக்குங்கிறது எனக்கு இன்றைக்கி தான் தெரியும். நாகர்கோவிலேருந்து திருநாள் இது சாரி திருவனந்தபுரம் போகிற பைபாஸ் ரோட்டில் மெயின்லேயே இருக்குது, ரைட் சைடில். கஸ்டமர் வெயிட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ண சொல்லியிருக்காங்க. அட்மிட் இருந்து அட்மிஷன் போட்டு போடுற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம வந்து ட்ராப் பண்ணிவிட்டு ஃப்ரீயாக எம்டியாக கிளம்புறது. இல்லை அப்படின்னா இருந்து கூப்பிட்டு போகணும். ஸோ ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணி பார்ப்போம். அவங்க கால் பண்ணதுக்கப்புறமா தான் நமக்கு தெரியும் இருந்து கூப்பிட்டு போகிறதா இல்லை அப்படியே கிளம்புறதான்னு.
ஃபைனலாக இருக்க சொல்லிட்டாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு ஒன் வீக் ட்ரீட்மெண்ட் பண்ணணும் அப்படின்ட்டாங்க. ஸோ அதனால் இருக்க சொல்லிட்டாங்க. நம்மளும் உங்களை ட்ராப் பண்ணிவிட்டு சிங்கிளாக கிளம்பியாச்சு. இப்போ வந்து நாகர்கோவில் அந்த புது பைபாஸ் ஏறாமல் உள்ளே கூடியே போகிறேன். களியக்காவிளை நேராக உள்ளே போகிற மாதிரி.
மேகங்கருக்கையிலே புள்ள தேகம் குளிருதடி, இங்க நாகர்கோவிலிலே மழை நல்லா பெய்யுதடி. வண்டியில நானும் வரேன் உன் ஆசைய சொல்லணும்டி.
இப்போ காவல் கிணறு தாண்டி மெயின் ஃபோர் வேல ஏறும்போதுக்கு பார்த்தீங்க, அந்த அம்மா கடை வச்சுருந்தாங்க, பழக்கடை. அங்கேயே ஃப்ரூட்ஸ் வாங்கலாம் அப்படின்னு பாட்டி நானும் என் வீட்டுக்கு ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டேன்.
வழியில் பழக்கடை பார்த்தேன். ஸோ ஃப்ரூட்ஸ் வாங்கலாம் அப்படின்ட்டு ஒரு கிலோ மாதுளை, அப்புறம் வந்து ஆப்பிள், சீத்தாப்பழம். இப்போ எங்கே நிற்கிறோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு படம் இல்லை, சில படங்கள் எடுத்த ஒரு ஷூட்டிங் லொக்கேஷனில் நிற்கிறோம். அது என்ன அப்படிங்கிறத இப்போ காட்டுறேன் பாருங்கள். இது வந்து கன்னியாகுமரி டு மதுரை வரை போகக்கூடிய அந்த ஃபோர்வே ரோடு. இது என்ன லொக்கேஷன் அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. சொன்னதுமே நீங்கள் கெஸ் பண்ணியிருப்பீங்க. சிங்கம் போன்ற தாமிரபரணி இது போன்ற படங்கள் ஷூட்டிங் எடுக்கப்பட்ட ஷூட்டிங் ஸ்பாட்டு. இந்த ரெண்டு மலையை வந்து கட் பண்ணி நான்கு வழிச்சாலை போட்டிருப்பாங்க அந்த ரோடு.
அதுதான் இது. இந்த லொக்கேஷனில் தான் நிற்கிறோம். அந்த வழி வந்தேன். ஸோ நம்ம வந்து ட்ராப் பண்ணிட்டு வர்றோம். அதனால் நான் சிங்கிளாக வந்ததுனால இங்கே நிப்பாட்டி வீடியோலாம் எடுக்க முடிஞ்சது. இப்போ கஸ்டமர் இருந்தாங்க அப்படின்னா இங்கே நிப்பாட்ட நிப்பாட்ட மாட்டேன் மேக்ஸிமம். ஸோ இது நாகர்கோவில் போகிறது, இது வந்து மதுரை போகிறது. நடுவில் பார்த்தா மட மலையை இந்த மாதிரி கட் பண்ணி ஃபோர் வே ரோடு அமைச்சிருக்காங்க அப்போவே. இந்த வே அந்த வண்டி வரல, அதுக்கு அந்த பக்கம் தான் வந்து பிரகாஷ்ராஜ் உக்காந்துருப்பார். அந்த கண்ணாடியை கழட்டி எறிவார், இது மட்டும் ஏன்டா உடையாமல் இருக்குது அப்படின்னு. அதெல்லாம் இங்கே எடுத்தது தான். அப்புறம் சிங்கம்ல வந்து அந்த பைக்கில் வருவார் சூர்யா ஆடிக்கிட்டு, அது எல்லாமே இதில் எடுத்தது தான்.
இப்போ அங்கேருந்து கிளம்பி வண்டி வண்டி எடுத்தாச்சு. இப்போ நீங்கள் ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னாலே தெரியும், ரைட்டு அண்டு லெஃப்ட்டு ரெண்டு பக்கம் வந்து மலையை கரெக்டாக கட் பண்ணி அந்த ஃபோர் வே ரோடுக்காக போட்டிருப்பாங்க. ஸோ இந்த இடத்துல வந்து நோ பார்க்கிங், அதுக்காகத்தான் நம்ம வந்து அந்த மலை ஏறுற அந்த பக்கமே வந்து வண்டியை நிப்பாட்டி நம்ம வீடியோ எடுத்தோம். ரெண்டாவது இங்கே ஏன் நிப்பாட்டக்கூடாது அப்படின்றாங்கன்னா, மேலேருந்து பாறைகள் கற்கள் விழுக விழுகும் விழுகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் அங்கே யாரும் வண்டி நிப்பாட்டக்கூடாதுன்னு தான் வேலி போட்டிருந்தாங்க. இந்த கார் நிற்கிறதுக்கு இந்த பக்கம் வந்து நம்ம வண்டியை பார்க் பண்ணிக்கலாம் நிப்பாட்டி பார்க்கணும் அப்படின்னா. ஸோ இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த டைம் பார்க்கலாம். டாடா, பபாய்.